செல்வம் நிறைய பெருக வேண்டும், செல்வம் நிறைய கைகளில் வர வேண்டும், செல்வம் வீடு நிறைய இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஆர்வம் இருக்கும் பொழுது நாம சில கடினமான வேலைகளையும் செய்து கொள்ள பழகிக் கொள்ள வேண்டும். நாம் அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக செல்வ நிலை உயரும். செல்வ நிலை நமக்கு தாராளமாக கிடைக்கும் பொழுது நம் மனநிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்பொழுது பணம் இருந்தால் அத்தனை மகிழ்ச்சியையும் நம் மனம் ஏற்றுக்கொள்ளும். இப்ப பணம் என்பது வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் என நாம் நம்புகின்றோம். நம்பிக்கைதான் வாழ்க்கை என்கின்ற வகையில் நம்புவதே வாழ்க்கையாக்கி கொள்கின்றோம். சரி, இந்த செல்வம் நிறைய இருக்க வேண்டும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் உழைக்க வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். உழைக்காமல் எந்த காசும் பணமும் வராது. ஆனால் அந்த உழைப்பதற்கு உடம்பில் ஆரோக்கியம் முதலில் இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் என்பது நாம் மகிழ்ச்சியாக இருப்பதினால் ஆரோக்கியம் பெருகும். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு உடம்பில் நல்ல நல்ல உணவுகள் சாப்பிடுவதனால் ஆரோக்கியம் நன்றாக பெருகும். இப்போ இந்த செல்வம் பெருகக்கூடிய சில வகையான உணவுகள் அதை நாம பார்க்கலாம். இந்த பிசு பிசுப்பான உணவுகளில் நிறைய சத்துக்கள் இருக்கின்றன அப்படின்னு நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்பொழுதும் நாம் அதை தான் பார்க்க போகின்றோம். இந்த பிசுபிசுப்பான உணவு வகைகள் என்னென்ன அப்படின்னா, நம் குடலில் உள்ள கழிவுகளையோ அழுக்குகளையோ தேவையில்லாத நச்சுப் பொருட்களையோ கழுவக்கூடிய தன்மை இந்த பிசுபிசுப்பான உணவு வகைகளில் உண்டு. அதில் முதன்மையான இடம் பெற்றது எது அப்படின்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் ரொம்பவே ஒரு அற்புதமான மருந்தாகவும் பயன்படுகின்றது. இந்த வெண்டைக்காய் உங்களுக்கு சுகர் அதிகமா இருக்கு, பிரஷர் அதிகமா இருக்கு அப்படின்னா ஒரு 5 வெண்டைக்காய்களை சிறிய சிறிய துண்டுகளாக்கி நீரில் நைட்டு தண்ணியில ஊற போட்டுருங்க. விடியற் காலை அந்த தண்ணியை மட்டும் எடுத்து நீங்கள் குடிக்கும் போது அது நல்ல ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். உங்க உடம்பு அவ்வளவு தெம்பாக இருக்கும். வெறும் வயிற்றில் அருந்த வேண்டும். உட்கார்ந்து பொறுமையாக குடிக்க வேண்டும் அந்த தண்ணீரை, வெண்டைக்காய் தண்ணீர். இது ரொம்பவே ஆரோக்கியமானது. பச்சையாக கிடைக்கக்கூடிய ஒரு உணவு வகை. உடம்பிற்கு ஆரோக்கியமும் இன்னொன்னு நம்ம சொல்லியிருக்கோம், செல்வம் தரக்கூடிய உணவுகள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது உண்மையான விஷயம். நீங்கள் அனுபவிக்கும் பொழுதும் உங்களுக்கு கண்டிப்பாக இது புரியும். வெண்டைக்காயை வாங்கி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நாம காய்கறிகளை சமைத்து சாப்பிடுவதில் பெரிய நன்மைகள் இருக்கு அப்படின்னு யோசிக்க முடியாது. வேக வைக்கும் காய்கறியில் பெருமளவு சத்துக்கள் இருக்கு அப்படின்னு நாம சொல்ல முடியாது. இந்த மாதிரி பச்சையாக சாப்பிடும் பொழுது ரொம்பவே நன்றாக இருக்கும். கடித்து பச்சை காய்கறிகளை சாப்பிடும் பொழுதும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். ஆனா ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு விதத்தில் பயன்படுத்தலாம். இப்பொழுது அடுத்ததாக கோதுமை. நாம் ஆல்ரெடி கால் வலிக்கு கோதுமை பற்றி சொல்லியிருக்கிறோம். நல்ல கோதுமையை வறுத்து அதை பவுடராக்கி தேனில் கலந்து அல்லது உங்களுக்கு பிடித்த இனிப்போடு கலந்து சாப்பிடும் பொழுது கால் வலி பூரண குணமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட் கொடுத்திருக்கீங்க, அது எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு. அதையும் பின்பற்றுங்கள். அடுத்ததா பிளாக்சீடு, ஆளி விதை. இந்த விதை நாம ரொம்பவே பயன்படுத்தலாம். இதுவும் வெண்டைக்காய் போன்று பிசுபிசுப்பானதுதான். இந்த ஆலிவ் விதையை 1 கிலோ வாங்கி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டு நீங்க இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் போட்டு சுடுநீர், வெது வெதுப்பான நீர் கலந்து குடித்து வாருங்கள். உங்கள் உடம்பிற்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இதை வந்து வறுக்கணும், இதை ரொம்பவே வேலை இருக்கு அப்படிலாம் நினைக்கவே வேண்டாம். நீங்க வறுக்கணும்னு நினைச்சாலும் அதை வறுத்துக்கலாம். வறுக்காமலும் பச்சையாகவும் இந்த ஆளி விதைகளை பயன்படுத்தலாம். அற்புதமான ஒரு மருந்து, உணவாக கூடிய ஒரு மருந்து. இந்த பவுடரை நீங்கள் எப்பொழுது வேணுமானாலும் சாப்பிடலாம். காலை, மதியம், இரவு மட்டும் பெரும்பாலும் மருந்து என்று எடுத்துக்கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். 4 மணி அளவில் முடித்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. சூரியன் மறைந்த பின்பு உடம்பு ரொம்பவே ஒரு குளிர் நிலைக்கு போவதினால் அந்த நாம சாப்பிடும் உணவு வகைகளும் அவ்வளவாக வேலை செய்யாது, குறைவாகவே வேலை செய்யும். அப்படி வேலை செய்யாமல் இருக்கும்போது அது சளி தொல்லைக்கு ஆளாக்கிவிடும். அந்த ஸ்டேஜ் வந்து நம்ம அடுத்து அந்த சளி பிடிக்கிற ஒரு தன்மை வந்துவிடும். அதனாலதான் சூரியன் இருக்கும் பொழுது அந்த 4 மணிக்குள்ளாக இதையெல்லாம் செய்து கொள்ள வேண்டும். இப்போ பிளாக்சீடு, வெண்டைக்காய் இந்த 2 வகைகளை பத்தி நாம பார்த்தோம். ஈஸியாக ரொம்பவே கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான மருந்துகள் இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். வேறு வகையான உணவு பரிமாற்றங்களோடு நாம் சந்திக்கலாம்.